Friends, welcome to Rakshitha collections. மிக்சடான நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஸோ கிறிஸ்மஸ்க்கு, நியூ இயருக்கு, பொங்கலுக்கு போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். பிடிச்ச கலெக்ஷன் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த forming earring. So one ninety nine rupees plus shipping cost வரும் இதோட ரேட்டு. ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான இயரிங், டெய்லி யூஸ் கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இயரிங் இது. நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். பேக் சைடில் இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வரும். One ninety nine rupees plus shipping cost வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜிமிக்கி. சேம் இதுவுமே ஃபார்மிங்கில் தான் வரும். இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், ஓகேவா? ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான ஃபார்மிங் கோல்டு ஜிமிக்கி தான். இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரெகுலர் வர்றது இல்லாமல், ரெகுலராக வர ஜிமிக்கி மாடல் இல்லாமல் கொஞ்சம் டிசைன் வந்து சிமிலராக இருக்கும் பாருங்கள். அது மாதிரி கொஞ்சம் சிமிலர் டைப்பு. இரநூத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸ் வரும் நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான நெக்லஸ். ஸோ இந்த மாதிரி நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய ஸ்டாக் வந்திருக்கு. ஏடி ஸ்டோனில் இந்த மாதிரி பியூர் ஒயிட் காம்பினேஷனில் மோஸ்ட்லி நான் ஸ்டாக் எடுத்திருக்கேன். ஒயிட் வந்து எல்லா ட்ரெஸ்க்கும் நீங்கள் போட்டுக்கலாம். Three ninety nine rupees plus shipping cost இதோட ரேட், ஓகேவா? ஸோ குட்டியாக உங்களுக்கு லாக்கெட் டிசைன் மாதிரி வச்சு ஒயிட் கலர் ஸ்டோனில் பண்ணியிருப்பாங்க. சைடில் ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வந்திருக்கும். பின்னாடி பேக் செயின் இருக்கும். ரேட் வந்து three ninety nine rupees plus shipping. Detailed video எல்லாமே இன்ஸ்டாகிராமில் வரும். யூடியூப்லையுமே ஒன் பை ஒன் நான் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டேன். செக் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் ஒன் பை ஒன் வரும், ஓகேவா? போடாதது எல்லாமே வரும் தனியாக. ஸோ தனி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. Three ninety nine rupees plus shipping cost. Next வந்து ஒரு பிங்க் ஒயிட் காம்பினேஷனில் ஒரு சூப்பரான நெக்லஸ். இது நானூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இதுவுமே ஒரு நல்ல ஃபாஸ்ட் மூவிங் நெக்லஸ் இது. ஸோ பின்னாடி பேக் செயின் வரும். சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும். நானூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இந்த மாதிரி ரெட் ஒயிட் ஸ்டோன் காம்பினேஷனில் அவைலபிள் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. Four fifty rupees plus shipping. So வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் வரும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் வியூ வந்து அப்படியே உங்களுக்கு நெக்லஸ் மாதிரி இருக்கும், ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஸ்டார் பேட்டர்னில் இதுவும் வந்து three ninety nine rupees plus shipping வரும். கீழே வந்து பெண்டன் கீழே ஸ்டார் பேட்டர்ன் வரும். இங்கேயும் ஒரு ஸ்டார் இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து three ninety nine rupees plus shipping cost, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பேக் சைடில் பேக் செயின் மாடல். ஸோ உங்களுக்கு வந்து லென்த் வேணும்னா நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கலாம், ஓகேவா? ரேட் வந்து three ninety nine rupees plus shipping. Micro பிளேட்டரில் ஏடி ஸ்டோன் காம்பினேஷனில் டாலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மைக்ரோவில் பீட்ஸ் வச்சு ஜிமிக்கி. ஸோ இதில் வந்து இந்த மேலே இருக்குல்ல, இந்த ஸ்டோனில் வந்து ரெட்டு க்ரீன் அந்த மாதிரி காம்பினேஷன் கூட அவைலபிள் இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. கீழே வந்து உங்களுக்கு கிறிஸ்டல் பீட்ஸ் வச்சிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டேன். வெப்சைட்டில் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் ஒரு ரெண்டு நாள் பேமெண்ட் இஷ்யூ இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அதை சரி பண்ணியாச்சு. ரேசர் பே மட்டும் ஒர்க் ஆகுது. ட்ரை பண்ணுங்க நீங்கள். ஃபோன்பே வந்து இன்றைக்கி சரியாயிடும், ஓகேவா? ஸோ அது எப்போவுமே சம்டைம்ஸ் என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி பேமெண்ட் இஷ்யூ வரும். ஸோ அதை நாங்கள் சரி பண்ணிட்டோம். பேமெண்ட்னா நீங்கள் பேமெண்ட்டே எங்களுக்கு பண்ண முடியாது, அந்த மாதிரி இஷ்யூ இருந்தது. அதை சரி பண்ணியாச்சு, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து அதுலேயே ரெட் கலர் ஸ்டோன் வச்சது. ஸோ முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவும் ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட நீங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரெட் ஸ்டோன் வச்சது அதிலே. இதில் ஒயிட் ஸ்டோன் வச்சது பார்த்தா அதிலே ரெட் ஸ்டோன் வச்சது. ஸோ அதிலே இது பார்த்தீங்கன்னா க்ரீன் ஸ்டோன் வச்சது. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ ஒரு சூப்பரான நெக்லஸ். நிறைய பேர் இது மாதிரி கோல்டில் கூட வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பென்டன் வச்சு சைடில் பால்ஸ் வச்ச மாதிரியான டிசைன் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். பீகாக்கில் உங்களுக்கு பென்டன் ஏடி ஸ்டோனில் வச்சிருப்பாங்க. சைடில் பால்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு உருட்டை செயின், அந்த உருண்டை செயின் இருக்குல்ல, அந்த செயின் மாடல் கொடுத்துருப்போம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுவுமே நெக்லஸ் தான். பேக் செயின் இருக்கனால தாராளமாக நீங்கள் ஏற்றி இறத்து இறக்கமாக போட்டுக்கலாம். Six ninety nine rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட்டுமே ஒரு ஒயிட் நெக்லஸ் தான். இது வந்து ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ் வரும் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேவா? சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச டிசைன் இது. சைடில் இதுவுமே இந்த மாதிரி பட்டை செயின் பேட்டர்ன் வந்து பின்னாடி பேக் செயின் மாடலில் வரும். ஓகேவா? ரேட் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுங்கிறவங்க அப்படியே ப்ரைஸ் வரும், நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்லஸ் தான் five ninety nine rupees plus shipping. Detailed video already நான் ஷேர் பண்ணிட்டேன் நேற்றே. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். யூடியூப்பில், இன்ஸ்டாகிராம்லேயே இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? Five ninety nine rupees plus shipping. இது எல்லாமே வெப்சைட்டில் கூட அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ட்ரிபிள் நைன் ருபீஸ்க்கு இந்த மாதிரி டாலர் செயின் நம்ம நிறைய பார்த்தோம்ல. ஸோ பின்னாடி வந்து இந்த மாதிரி எஸ்கோக்கி வரும், சைடில் அண்டு பேட்டர்ன் மாதிரி வரும். இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிசைன் நிறைய டிசைன் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ ஒயிட் கலரு, ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மல்டி கலர். ஓகேவா? ஸோ உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Rate triple nine plus shipping, ruby white. So இதெல்லாம் இதுக்கப்புறம் நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணுவேன். இது எல்லாமே நியூவாக வந்த கலெக்ஷன். ஸோ சீக்கிரமாக பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறதுக்காக உங்களுக்கு லென்த் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் தனித்தனி வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? Triple nine rupees plus shipping. மூணு கலர் இருக்குது. Ruby white, multi colour, full ஒயிட்டில் ஐஸ் கிட்ட மட்டும் ரெட் கலர் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒயிட் கலர் நான் தனித்தனியாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். அப்போ உங்களுக்குமே ஒரு கிளியரன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் க்ரீன் கலர், இது வந்து மல்டி கலர், இது வந்து ஃபுல் ரூபி. சைடில் அண்டு டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். ஸோ இது வந்து ரூபி ஒயிட். ஸோ டிசைன் ரொம்பவே யூனிக்கான டிசைன் இது. ஸோ நெக்ஸ்ட்டு ட்ரிபிள் நைனில் இந்த மாதிரி நடுவில் லக்ஷ்மி அம்மன் வச்ச மாதிரி இருக்க டிசைன். இதில் பார்த்தீங்கன்னா full white, full green, full ruby, மூணு கலர் இதில் அவைலபிள் இருக்குது. இதுவுமே triple nine rupees plus shipping தான். ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான ஃபாஸ்ட் மூவிங் மாடல். டாலர் நல்ல பெரிய டாலராக இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் கலர் உங்களுக்கு தெளிவாக தெரியும். எது வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ இந்த டாலர்ஸ் எல்லாமே தௌசண்ட் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இதில் கலர்ஸ் நான் காட்டுறேன். ஓகேவா? ஸோ இதில் வந்து full ruby colour, so multi colour, length எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். ரூபி ஒயிட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃபுல் க்ரீனு, ஃபுல் ஒயிட்டு.
So full green, full white. இந்த டாலர் செயின் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டடான பீஸ் தான் இருக்குது. இப்போ புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கிறிஸ்மஸ்க்குள்ளே உங்களுக்கு கிடச்சிரும். ஆயிரத்தி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். நெக்ஸ்ட் வந்து thousand ninety nine rupees plus shipping. இந்த டாலர் செயின் எல்லாமே இதில் நாலு கலர் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஸ்டோன் வச்சது ஒரு ரேட்டு, வைக்காதது ஒரு ரேட்டு, அந்த மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full green, full white, ruby white, இந்த மாதிரி மல்டி கலர்னு நாலு கலர் அவைலபிள் இருக்குது. Thousand ninety nine rupees plus shipping. So என்ன கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் வாட்ஸ்அப்பில் கனெக்ட் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thousand ninety nine rupees plus shipping. இது ஒன்று ஒன்று இண்டிவிஜுவலாக நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? அப்போ உங்களுக்கு கிளியராக தெரியும். இதுக்கப்புறம் பியூர் ஐம்பொன் ரிங்கு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பியூர் ஐம்பொன்னா இந்த மாதிரி பாலிஷ் பண்ணாமல் அழுக்கு கலரில், செம்பு கலரில் தான் இருக்கும். இது நீங்கள் யூஸ் பண்ண பண்ண தான் நான் போட்டிருக்கேன் இந்த கோல்டு ரிங்கு. ஸோ இந்த கலரில் மாறும். ஓகேவா? ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு சில பேருக்கு தெரியாமல் என்ன நீங்கள் வந்து பழைய ரிங்கு அனுப்பிட்டீங்கன்னு கேட்குறீங்க. ஸோ பியூர் ஐம்பொன் வந்து அன்பாலிஷ்ட். அது நீங்கள் டெய்லி கையில் போட்டுக்கணும் அப்படின்னா நீங்கள் பியூர் ஐம்பொன் ப்ரிஃபர் பண்ணலாம். மற்ற ரிங் எல்லாமே பாலிஷ் போட்டது கண்டிப்பாக யூஸ் பண்ண பண்ண கலர் போகும். பட் பியூர் ஐம்பொன்னில் அந்த இஷ்யூ கிடையாது. நீங்கள் டெய்லி போட்டுக்கலாம். யூஸ் பண்ண பண்ண இது டல் கோல்டு கலரில் வரும். இது ஒரு மாதிரி அழுக்கு கலர், செம்பு கலரில் தான் இருக்கும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இது வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஓம் ரிங்கு. இதில் சைஸ் எல்லாமே ரேண்டம் சைஸ் தான் வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஓம் டிசைன்லேயே ரிங்கு கூட இப்போ ஸ்டாக் நிறைய வந்திருக்கு. பியூர் ஐம்பொன் இது. ஸோ பியூர் ஐம்பொன் இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். ஓகேவா? இது அன்பாலிஷ் பண்ணாதது. That means எப்படி சொல்கிறது, அன்பாலிஷ்டு, பாலிஷே போடல. இதில் இதில் கோல்டு பாலிஷ் போட்டால் தான் உங்களுக்கு கோல்டு கலரில் ஒரு ஒரு சில ஜுவல்ஸ் எல்லாம் தெரியும். இது பாலிஷ் போடாதது. ஓகேவா? So one fifty rupees plus shipping. இந்த பாலிஷ் போடாததை வந்து நீங்கள் தண்ணியில் போடணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி அன்பாலிஷாக நம்ம கொடுக்குறோம். தண்ணியில் போடாமல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா normal micro plated ring, forming ring அதெல்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். அதெல்லாம் பார்க்க அச்சஸில் கோல்டு கலரில் இருக்கும். இது எல்லாமே டல் கோல்டு கலரில் இருக்கும். அகெயின் ஒரு சூப்பரான ரிங்கு தான். இதுவுமே ஐம்போன் ரிங்கு தான். ஸோ இது வந்து one fifty rupees plus shipping. ஐம்போனில் இந்த மாதிரி வேல் வச்ச ரிங்கு. ஓகேவா? இதுவுமே அன்பாலிஷ்டு மெட்டல் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு சைஸ் ரேண்டமாக வரும். இந்த மாதிரி வேல் வச்ச ரிங்கு நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு பீஸோட ரேட்டு. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸ் வரும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு Premium குவாலிட்டி கலெக்ஷன்ஸ். அச்சஸில் ஒரிஜினல் கோல்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். One fifty rupees plus shipping, size random. Again ஒரு சூப்பரான ஐம்போன் ரிங் தான். ஸோ இந்த ரிங் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதில் வந்து இந்த மாதிரி டபுள் ஹேண்ட், சிங்கிள் ஹேண்ட் இருக்க மாதிரி இருக்கும். ஒரே ரேட்டு தான், hundred rupees plus shipping. Colour வந்து ஸ்டோன் கலர் நிறைய கலரில் இருக்கும். நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஸோ இந்த ஹேண்ட் சிம்பிள் இருக்கும் பாருங்கள், ஒரு ஹேண்ட் இருக்கும், இல்லைனா டபுள் ஹேண்ட் இருக்க மாதிரி இருக்கும். நூறுரூவா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் இதோட ரேட்டு. ஐம்போன் ரிங் இது டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தண்ணியில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஐம்போன் ரிங், பியூர் ஐம்போன் ரிங். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஐம்போன் மெட்டி எல்லாமே ஸ்டாக் வந்திருக்கு. இது வந்து ஒரு பேர் நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஒரு பேரில் உங்களுக்கு ரெண்டு பீஸ் வரும். அட்ஜஸ்டபிள் டைப். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்பாக வரும். ஸோ பெரிய கால் விரலாக இருந்தால் கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பேர், இந்த ஒரு பேர் வந்து நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஒரே டிசைன் தான். ஓகேவா? டிசைன் இந்த ஒரு டிசைன்னா ஸோ நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். பியூர் ஐம்பொன் மெட்டி, கோல்டு மெட்டிக்கு பதிலாக நீங்கள் வந்து இந்த மாதிரி பியூர் ஐம்பொன் மெட்டி போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் காட்டிட்டு, இது எல்லாமே நியூ அரைவல்ஸ் தான், புதுசாக இப்போ வந்த ஸ்டாக்கு. ஸோ இது எல்லாமே இப்போ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. ஃபெஸ்டிவலுக்காக புக் பண்ணணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும், ஓகேவா? ஸோ நம்மளோட என்கொயரி நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. வெப்சைட்டில் இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? So thank you friends, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much. புதுசாக பார்க்குறோம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thank you so much.